ஜூஸ் தகுந்த மாதிரி.
இது எவ்வளவு?
இது கம்மியும் 200 ரூபாய் இருந்து 500 ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஆமா, 10 கிலோ பாக்ஸ் 500 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
10 கிலோ பாக்ஸா? 200 ரூபாயில இருந்து இது எவ்வளவு? 200 ரூபாயா?
இது 300 ரூபாய்.
300 ரூபா.
அது ஆமா 300 ரூபாய்.
10 கிலோ பாக்ஸ் 300 ரூபாய்ங்கண்ணா. இது எவ்வளவு? 25 to 35.
35, 30 இதெல்லாம் சேம் ரேட்டு.
Same rate.
இதுக்கு சின்ன சைஸ் வந்து அங்கே வெளியில் இருக்கு.
வெளியில சைஸ்
இதுக்கு சைஸ் சின்னதாக இருக்கும். அது வந்து 20, 15 அந்த மாதிரி.
20 15 கிலோ இருக்குங்களா?
ஆமாம்.
காமிங்க இருக்கா? ஒன்னும் 15 ரூபாய்க்குலாம் இருக்கா? வாங்க வாங்கலாம். 15 கிலோ 35 ரூபா போகுது.
கிலோ 35 ரூபா போகுது சார்.
குவாலிட்டி. வேற என்ன குவாலிட்டி
அது வந்து ஃபோர்த் குவாலிட்டி அது.
எதுங்க? இதுங்களா?
அது ஆமாம்.
இது ஃபோர்த் குவாலிட்டி.
ம்.
இது பாருங்க, இது ஃபோர்த் குவாலிட்டி இதானே?
இது ஃபோர்த் குவாலிட்டி. ம்.
இது வந்து ஃபோர்த் குவாலிட்டிங்களா? இது எவ்வளோ கிலோ போகுது?
இது வந்து 25 ரூபா சார். இது.
இது 25 ரூபா. ஓகே, ஃபோர்த் குவாலிட்டி பார்த்தீங்கன்னா ரொம்ப பெரிய சைஸ். ஒரு பழம் வந்து அரை கிலோ வரும். கிலோ வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இன்னைக்கு ரேட்டு வந்து இன்னும் கம்மியா கிடைக்குமா?
இல்லை, ஜாஸ்தி தான் ஆகும்.
ஜாஸ்தி தான். இப்போ உள்ள ரேட்டு இப்போ கம்மியா இருக்கு.
ஆமாம், கம்மியாக இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும்.
நான் போன வாட்டி ஒரு மாசத்துக்கு முன்னாடி நான் 120 ரூபா கிலோ அப்படின்னு போட்டு வீடியோ பிடிச்சிருந்தேன் நம்ம சேனலுக்கு.
ஆமாம் ஆமாம். இப்போ திருப்பி இப்போ ஜாஸ்தி ஆகும்.
இப்போ கம்மியாயிருக்கு ரேட்டு.
இப்போ கம்மியாக திருப்பி ஜாஸ்தி ஆகும்.
ரூபாய்.
1200 ரூபா ஈரான் apple.
ஓகே.
Okay, 10 kilo box.
ஆ, அது வந்து 9 கேஜி வரும்.
இதுனா 9 கேஜி வரும்.
1100 ரூபா.
1300.
1100.
1100 9 கிலோ வருது. இது எந்த ஒரு காய்?
1100. ஈரான் apple, ஈரான் apple.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இல்லை, இது எடை கம்மியாக வரும், அவ்வளோதான்.
எடை கம்மியாக வரும். இது 1 கிலோ கம்மியாக வரும்.
ஆ, ஒரு கிலோ கம்மியாக வரும்.
1100. இது என்ன?
இது South Africa citrus.
South Africa citrus.
Citrus.
இது எவ்வளோ பாக்ஸ்? ஃப்ரூட் பிசினஸ் பண்ணி லட்சக்கணக்கில் சம்பாதிக்கணுமா? அப்ப நம்ம பழத்தை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். பழம் எங்க மொத்தமா கம்மியான விலைக்கு கிடைக்குதோ அங்கதான் நம்ம வாங்கணும். இது Bangalore fruit market, south இந்தியாவில் நம்பர் 1 மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறோம். Hi guys, welcome back to Abu நாள் தமிழ். இன்னைக்கு வந்து பெங்களூர்ல பிகஸ்ட் பெரிய ஃப்ரூட் மார்க்கெட் தான் வந்திருக்கோம். இன்னைக்கு உள்ள ஃப்ரூட்ஸ் என்னென்ன விலையில வச்சிருக்காங்க தர வரைய நம்ம பார்க்கலாம். apple, orange, எல்லா ஃப்ரூட்ஸ் வச்சிருக்காங்க இங்க. ஆல்ரெடி 2 வீடியோ போட்டிருப்பேன் உங்களுக்கு. இன்னைக்கு என்ன ரேட் போகுது அப்படின்னு சொல்லிட்டு வியூவர்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. அதுக்காக இன்னைக்கு ஒரு வீடியோ போடுறேன் பாருங்க. இன்னைக்கு எல்லா தர வரையும் எல்லா ரேட்டும் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க நம்ம கடைக்கார்ட்ட கேட்போம். பாருங்க மக்களே, நம்ம கடைக்காரர் இருக்காரு, நம்ம மண்டிக்காரர் இருக்காங்க. அவங்கள்ட்ட ஃபுல் டீடைல் கேட்போம். என்னென்ன குவாலிட்டி என்னென்ன ரேட்ல போகுதுன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவோம். அண்ணா வணக்கம்ண்ணா, உங்க பேரு?
என் பேர் ஜான்ராஜ்.
ஜான்ராஜ். உங்க மண்டி பேரு?
NMF fruit.
NMR fruit. ஓகேண்ணா. இது இப்போ இன்னைக்கு வந்து இப்போ சாத்துக்குடியில எவ்வளோ ரேட் போய்கிட்டு இருக்கு? உங்க கொஞ்சம் குவாலிட்டி மாதிரி சொல்லுங்க.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை, ஒவ்வொரு விலை இருக்கு.
ஒரு ஒரு சைஸு ஒரு ஒரு விலை இருக்குது. எஸ்பேலு மீடியமு, அதுக்கு சின்ன சைஸ் வந்து 1 நம்பரு, அதுக்கு சின்ன சைஸ் வந்து மட்டு சொல்லுவாங்க.
ஒன்றா நம்பரு
பப்பரு மட்டு அந்த மாதிரிலாம் எல்லாம் mosambi னா ஒரே விலை கிடையாது.
சூப்பர்.
சைஸுக்கு ஏற்ற மாதிரி விலை.
ஒரே விலை கிடையாது, சைஸ்க்கு ஏற்ற மாதிரி. எத்தனை குவாலிட்டி இருக்கு?
இப்போ ஒரு வண்டி வந்துச்சுன்னா அது வந்து ஒரு 4 விதமாக பிரிப்பாங்க சைஸ்.
4 விதமாக பிரிப்பாங்க. ஓ, ஒரு லோட்லேயே ஒரு லோடு வந்துச்சுன்னா அதில் 4 விதமாக நீங்கள் கிரேட் பண்ணுவீங்க, பிரிப்பீங்க.
எஸ்பிஎல். ஆமாம், 4 விதமாக பிரிப்பாங்க.
ஓகே.
அதில் வந்து எஸ்பிஎல், மீடியமு, 1ஆம் நம்பரு, மட்டு. அப்புறம்
எஸ்பிஎல், மீடியம், 1ஆம் நம்பர், மட்டு, 4 குவாலிட்டி இருக்கு.
இன்னொன்று வந்து பப்பரு சொல்லிட்டு பிரிப்பாங்க. ஆமாம் ஆமாம், மொத்தம் 5 குவாலிட்டி.
பப்பரு, அது மொத்தம் 5 குவாலிட்டி.
ஒரு வண்டி வந்துச்சுன்னா 5 குவாலிட்டி வரும்.
5 குவாலிட்டி
நாங்கள் வந்து சகுட்டுக்குன்னு பிரித்து அனுப்பிச்சிடுவாங்க.
பிரிச்சு.
ஆமாம், கட் பண்ணி அனுப்பிச்சிடுவாங்க. இங்கே வந்து நாங்கள் வந்து பிரிப்போம். எஸ்பிஎல் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைய ரேட்டுக்கு வந்து 55 ரூபா.
எஸ்பிஎல் இன்னைக்கு ரேட்டு கிலோ 55 ரூபாய்ங்களா?
55 ரூபா. ஆமாம், கிலோ 55 ரூபா.
ஒரு மூட்டைக்கு எத்தனை கிலோ வரும்?
30 கேஜி. ஆமாம் ஆமாம் ஆமாம், ஹோல்சேல் எவ்வளோ தான், 55 ரூபா.
30 கேஜி மூட்டை, கிலோ 55 ரூபா. ஹோல்சேல்லேயே அவ்வளோ தான் போகுது. 55. First quality special.
First quality.
ரெண்டாவது குவாலிட்டினா
ரெண்டாவது குவாலிட்டி வந்து மீடியம். இது வந்து மீடியம்.
இது மீடியம்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு, காலி ஆயிடுச்சு. அந்த மூட்டையில் இருக்குது, அதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி மூட்டையில் இருக்கு பாரு.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காலி ஆச்சுங்களா? ஓ, மூட்டையில் இருக்கு அந்த இது.
அதான்.
ஓகே, அதான் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
செகண்ட் குவாலிட்டி இது.
செகண்ட் குவாலிட்டி இதுங்களா?
ஆமாம், மீடியம்.
மீடியம். இது மீடியம். இதை பார்த்துங்க, மீடியம் குவாலிட்டி. இது எவ்வளோண்ணா போகுது?
செகண்ட் குவாலிட்டி மீடியம். இது வந்து 45 ரூபா.
45 ரூபா இந்த இது. அதில்
இது வந்து செகண்ட் குவாலிட்டியில் கழிக்கிறாங்கல்ல, அது தேவையில்லாத காய் வந்து எடுத்துருவாங்க.
செகண்ட் குவாலிட்டியில் கிடைக்கிறது. தேவையில்லாத காய் எடுத்துருவாங்க.
ஆமாம், டேமேஜ் அந்த மாதிரி காய் வந்து எடுத்துருவாங்க.
ஓ, செகண்ட் குவாலிட்டியில் டேமேஜ் வர்றது இந்த காய்.
ஆமாம், டேமேஜ் வந்து டேமேஜ் இந்த மர காயெல்லாம் இருக்குதுல்ல, இந்த மாதிரி காயெல்லாம் எடுத்துருவாங்க.
மரக்காயில் இருக்கு. காமிங்க காமிங்க, மக்களுக்கு தெரிஞ்சுக்கணும்.
இந்த மாதிரி காயெல்லாம் வந்து எடுத்துருவாங்க.
இது என்ன சைஸ் போகுது, என்ன ரேட் போகுது?
இது வந்து 30 ரூபா, 25 ரூபா அந்த மாதிரி போகும்.
30 ரூபா, 25 ரூபா. 25 ரூபாயில இந்த 30 ரூபா போகுது இந்த காய். பாத்துங்க மக்களே.
ஆமாம்,
இது வந்து இது எவ்வளோண்ணா இது மூட்டை? இதெல்லாம் என்ன குவாலிட்டி?
இது வந்து மீடியமாக தான்.
இதுதான் மீடியம் தான்.
ஆமாம்,
மீடியம் தான். மீடியம் எவ்வளோ சொன்னீங்க?
45 ரூபா.
45. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 55.
ஆமாம், இது வந்து 35, 30 போகுது.
இது வந்து 25 டு 35 போகுது. ஓகே, 30.
35, 30.
இது என்ன லோ குவாலிட்டி எவ்வளோ போகுது?
ஒன்று லோ குவாலிட்டி வந்து
இது எவ்வளோண்ணா? இது
இதுங்களா? அதான் இதெல்லாம் சேம் ரேட்டு தான்.
சேம் ரேட் தான். இது 25 30.
ஆமாம்,
இல்லை, ஆமாம், பாருங்க, தரவாரியாக அவங்கவுங்க தனித்தனியாக குமிச்சு வச்சுருக்காங்க. இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அங்கே இருக்கு, ஃபர்ஸ்ட் பார்த்துருப்பீங்க. இது மீடியம். இதுல செகண்ட் குவாலிட்டியில வந்து ரெண்டாவது, இதுல செகண்ட் குவாலிட்டியில ரெண்டு தரமா பிரிச்சு வச்சுருக்காங்க. இது பாத்தீங்க, இது 15 ரூபா, 15 ரூபா, இது 20 ரூபா.
எல்லாமே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
அது எல்லாம் ஒரே சேம் தான்.
எல்லாம் ஒரே சேம் தான். ஆமாம்,
எத்தனை குறைஞ்சது எத்தனை டன் எடுக்கணும்?
அவங்க எவ்வளோ ஆர்டர் சொல்கிறாங்களோ அவங்களுக்கு அதுக்கு மாதிரி தான் நாங்கள் பண்ணுவோம்.
ஓ, டன்னு கணக்கில். இப்போ எத்தனை மூட்டை கொடுப்பீங்களா?
ஆமாம், டன்னு கணக்கில் எவ்வளோ மட்டும் கொடுப்போம்.
ஒரு மூட்டை கொடுப்பீங்களா? இதே ரேட்டுக்கு ஒரு மூட்டை கிடைக்குங்களா?
அதே ரேட்டு கிடையாது.
கிடைக்காது.
ஜாஸ்தி டன்னேஜ் கணக்கில் வாங்கினா ரேட் கம்மி கிடைக்கும்.
ஓ, டன்னு கணக்கில் வாங்கினா ரேட்டு கம்மியாக கொடுப்பீங்க.
ஆமாம், ஒரு மூட்டை ரெண்டு மூட்டை வாங்கினா.
ஓகே, இப்போ ரேட்டு சொன்னதெல்லாம் டன்னு கணக்கில் சொன்னீங்களா? டன்னு கணக்கில் எடுத்தால் இந்த ரேட் கிடைக்கும்.
ஆமாம், டன்னு கணக்கில்.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நான் ஒரு தூரம்.
ஓகே.
ஓகே, நெக்ஸ்ட் உங்கள் நம்பர் ஃபோன் நம்பர் சொல்லுங்கள். கஸ்டமர் கொடுத்தாங்க.
Mobile number 744848608460.
7448608460. இந்த நம்பரை கஸ்டமர் கால் பண்ணால் எடுப்பீங்களா?
ஆ,
ஏன்னா ஒரு சில பேர் எடுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் சொல்லி ஆன் பண்ணி இப்போ எவ்வளோ ஆர்டர் கேட்டாலும் அனுப்பிச்சு விடுங்க.
இல்லை இல்லை, எடுப்பேன், ஆனில் தான் இருக்கு.
வணக்கம்ண்ணா, உங்கள் பேர்?
ஆ, முருகன்.
முருகன். உங்கள் கடை பேர், மண்டி பேர்?
C50.
C50.
ஆமாம்.
இதெல்லாம் வந்து என்ன ரேட்டு போகுதுண்ணா மாதுளம்பழம்?
மாதுளம்பழம் வந்து இது வந்து ஜூஸுக்கு தான் நாங்கள் விற்கிறதுக்கு.
ஜூஸுக்கு மட்டும் தான் ஆகும்.
ஜூஸுக்கு மட்டும் தான் விற்போம்.
ஜூஸுக்கு மட்டும் தான் நல்லா இருக்கும்.
ஆனால் ஜூஸுக்கு நல்லா இருக்கு சரக்கு.
ஜூஸ்லேயே வந்து என்ன சின்னது சைஸ், சின்ன சைஸாக இருக்குது,
அப்படியே எல்லாம் ஒரே மாதிரி போகிறதில்ல சார், அதுக்கு தகுந்த மாதிரி குவாலிட்டி இருக்குது.
எப்படி இருக்கு?
இது வந்து குவாலிட்டி.
இது எப்படின்னா ஜூஸுக்கு தகுந்த மாதிரி.
இது எவ்வளோ?
இது கம்மியும் 200 ரூபாய் இருந்து 500 ரூபாய் வரைக்கும் இருக்குது. ஆமா, 10 கிலோ பாக்ஸ் 500 ரூபாய் வரைக்கும் இருக்குது.
10 கிலோ பாக்ஸா? 200 ரூபாயிலேருந்து இது எவ்வளோ? 200 ரூபாயா?
இது 300 ரூபாய்.
300 ரூபா.
அது ஆமா 300 ரூபாய்.
பார்த்துங்க, 10 கிலோ பாக்ஸ் 300 ரூபாய்ங்களா? இது எவ்வளோடா? இது பெரிய சைஸ், பெரிய சைஸ்.
அது 500 ரூபாய்.
இங்கே பாருங்க, கொஞ்சம் லைட்டாக டேமேஜ் எல்லாம் இருக்கு.
அது 500 ரூபாய். இப்போ 500 ரூபாய் சொல்லுவோம் சார்.
இது 500 ரூபா, 500 ரூபாய்ங்களா பாக்ஸ்?
500 ரூபாய் சொல்லுவான்.
சொல்லுவீங்க.
450 400 கொடுப்போம்.
450. எத்தனை டன் வேணாலும் கிடைக்குமா?
அது விட கம்மி கிடைக்காது.
இல்லை டன் எவ்வளோ கொடுப்பீங்க? எத்தனை டன்னு கொடுப்பீங்க?
எவ்வளவு நாள் கொடுக்குறாங்க.
எவ்வளோ வேணாலும் ஒரு பாக்ஸ் வேணாலும் கொடுப்பீங்களா?
ஒரு ரூபாய் சொன்னாலும் கொடுக்குறோம்.
கொடுப்பீங்க. இந்த ரேட்டுக்கு லாஸ்ட் டன் கணக்கில் எடுத்தா இது எவ்வளோ ரேட்?
இந்த ரேட்டு கொடுக்குறோம். டன் கணக்கு பார்த்தா நம்ம தோட்டத்துக்கு தான் சார் போகணும். ஆமா, நம்மளுக்கு மார்க்கெட்ல என்கிட்ட அதிகபட்சம் 100 பாக்ஸ் வரைக்கும் கெப்பாசிட்டி அவ்வளோதான்.
உங்கள்கிட்ட எத்தனை பாக்ஸ் கிடைக்கும் இதுல? இங்கே 100 பாக்ஸ் வரை இந்த ஜூஸ் காய் கிடைக்குங்களா? இது வந்து பாக்ஸ் 10 கிலோ பாக்ஸு, ஒரு பாக்ஸுக்கு 10 கிலோ வரும். இது வந்து last final rate 400.
Final rate 400.
400 வந்தீங்கன்னா வாங்கிக்கலாம். இது எல்லாமே ஒரு குவாலிட்டி தானே?
எல்லாம் ஒரே குவாலிட்டி தான் சார். இங்க இந்த கடையில எல்லாமே ஒரே குவாலிட்டி தான் விற்போம்.
எல்லாம் மாற்றம் இல்லை. இதுல ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலாம்
ஃபர்ஸ்ட் குவாலிட்டிலாம் 1000, 1200, 1400, 1500, 2000 அப்படி குவாலிட்டி தகுந்த மாதிரி இருக்குது.
2000 குவாலிட்டிக்கு தகுந்த மாதிரி இருக்கு. உங்கள் கான்டாக்ட் நம்பர் மட்டும் சொல்லணும்.
73 48 933 268.
7348933268. உங்களுக்கு ஜூஸ் காய் மாதுளம்பழம் வேணும்டா இவங்க இந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா என்ன ரேட்டு, டெய்லி ரேட்டு சொல்லுவார். உங்களுக்கு வேண்டாலும் இவரை வந்து டேரெக்டாக இங்கே வந்து வாங்கிட்டு போங்க.
ஆமா, உங்களுக்கு நாங்க எப்படி கொடுக்குறோமோ அந்த அளவுக்கு விநியோகம் தரோம்.
ஓகேண்ணா.
நாங்க என்ன குவாலிட்டியில தரமா தரோம். நாங்க அந்த இருக்கிற குவாலிட்டியில நாங்க தரமா தரோம்.
இல்லை அவங்க வந்து ஆர்டர் கொடுத்துட்டு போனால் நீங்கள் டிரான்ஸ்போர்ட்ல ஏற்றி விட்ருவீங்களா?
ஆமா sir. Okay, thank you thank you thank you.
ஓகேண்ணா, ரொம்ப நன்றிண்ணா. வணக்கம்ண்ணா.
வணக்கண்ணா.
இது உங்கள் பேர், உங்கள் கடை பேர் எல்லாம் கொஞ்சம் சொல்லிட்டு உங்க ஆரஞ்சை பற்றி கொஞ்சம் குவாலிட்டி வாரியாக வந்து மக்களுக்கு டீட்டெயில் கொடுக்குறீங்களா?
என் பேர் வந்து ரஞ்சித் குமார்.
ரஞ்சித் குமார். உங்கள் பேர்?
ரஞ்சித் குமார். இது வந்து I46 Venkatesan owner.
I46
ஆமாம், திருமலா. நாங்கள் Tirumala foods.
Tirumala fruits. Okay.
Orange வந்து நாக்பூர் orange இது.
இது நாக்பூர் orange.
ஆமாம், இது நாக்பூர் orange.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டினா
இது வந்து தேர்ட் குவாலிட்டி. இது வந்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து சூப்பர் பழம் இது வருங்க.
தேர்ட். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இருந்து காமிச்சு சூப்பர் பழம்.
சூப்பர் பழம் இது வருங்க.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி. இது எந்த ஒரு காய்னா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி?
இது வந்து நாக்பூர்.
நாக்பூர்.
ம்.
பாருங்க, பார்க்கல அவ்வளோ பெரிய சைஸ்ல இருக்குது. இது வந்து நாக்பூர் காய்ங்களா? இது எவ்வளோ நான் வந்து கேஜி எவ்வளோ போகுது?
இது கேஜி வந்து 65.
65. இந்த orange வந்து 65 ரூபா கிலோ போகுது.
65.
65. இது first quality. First quality தான்.
First quality, first quality.
Second குவாலிட்டினா
Second quality வந்து மீடியம் போல, அது காலி ஆயிடுச்சு சார்.
மீடியம் காலி ஆச்சுங்களா? செகண்ட் குவாலிட்டி,
அது டிமாண்ட் இருக்குது. இது வந்து தேர்ட் குவாலிட்டி.
தேர்ட் குவாலிட்டி. இது ஒன்றா நம்பரு.
இது வந்து ஒன்றா நம்பர்னு சொல்லுவாங்க இது. ம்.
பாருங்க மக்களே, இது வந்து தேர்ட் குவாலிட்டிங்களா? தேர்ட் குவாலிட்டி இது எவ்வளோ ரேட்டு போகுது?
இது வந்து 35 ரூபா போகுது சார்.
35 ரூபா கிலோ. 35 ரூபா போகுது தேர்ட் குவாலிட்டி.
கிலோ 35 ரூபா போகுது சார்.
வேற என்ன குவாலிட்டி வச்சிருக்கீங்க?
அது வந்து ஃபோர்த் குவாலிட்டி அது.
எதுங்க? இதுங்களா?
அது ஆமாம்.
இது ஃபோர்த் குவாலிட்டி.
ம்.
இது பாருங்க, இது ஃபோர்த் குவாலிட்டி.
இது ஃபோர்த் குவாலிட்டி. ம்.
இதானே?
ஆமாம்.
இது வந்து ஃபோர்த் குவாலிட்டிங்களா? இது எவ்வளோ கிலோ போகுது?
இது வந்து 25 ரூபா சார். இது
இது 25 ரூபா. ஓகே, இது ஃபோர்த் குவாலிட்டி 25 ரூபா. அது கம்மி எது வச்சிருக்கீங்களா?
அது கம்மி இல்லை சார், அது காலி ஆயிடுச்சு. ஒன்று ஒன்று இருந்துச்சு பப்ரு.
இது எல்லாமே 25 ரூபா தானே?
ஆமாம் சார். இது 23 இது.
23. பாருங்க, இது வந்து 23 ரூபாய்ங்களா?
அதுக்குன்னு கொஞ்சம் இது சார் இது. ம். ஆமாம்.
இது 23 ரூபா. கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கு. கொஞ்சம் வந்து கலர் மாறி மாறி வருது இல்லைங்களா?
இது எந்த ஒரு காய் நல்லா இருக்கும் உங்களுக்கு வியாபாரத்துக்கு?
ம், அவ்வளோ நாக்பூர் சார். நாக்பூர், ராஜஸ்தான் அது மாதிரிலேருந்து வருது.
நாக்பூர், ராஜஸ்தான் இதெல்லாம் நல்லா இருக்கு. இதெல்லாம் என்ன குவாலிட்டிண்ணா?
இது சார், இது வந்து அந்த சூப்பர் சொன்னாங்க பார்த்தீங்களா, அதுலேருந்து சாட் பண்ணக்காய் இது வந்து.
ஆமாம் ஆமாம்.
அதுலேருந்து நாங்கள் இப்போ சூப்பர் மார்க்கெட்டோ அது கொடுக்குற மாதிரி இல்லையா, அதுலேருந்து ஒன்று ரெண்டு மெதுக்காய் எல்லாம் எடுத்துட்டு ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தருவோம் நம்ம.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி அந்த சூப்பர் மார்க்கெட்லாம் போதும்.
ஆ, போதும். அதெல்லாம் எடுத்துரும்.
அதுலேருந்து அதில் சரியில்லாத பழம்லாம் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கீங்க, தரம் பிரித்து எடுத்து வச்சிருக்கீங்க.
எடுத்துட்டு வேற எடுத்து நம்ம அது.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியில் செகண்ட் பிரித்து வச்சிருக்கீங்க.
ஆமாம் சார், இது நம்ம ஜூஸ் ஐட்டத்துக்கு இது பண்ணுவோம்.
ஜூஸுக்குன்னு சொல்றீங்க. இது ஜூஸுக்கு எவ்வளோண்ணா போகுது?
ஆ ஆமாம்.
ஜூஸ் காய்
ஜூஸ் காய் இது வந்து இது 20 ரூபா, 25 அது மாதிரி தருவோம் நம்ம.
எவ்வளோ போகுது?
அவ்வளோ போகுது.
ஜூஸ் காய் எவ்வளோ போகுது?
ஜூஸ் காய் எவ்வளோ போகுது?
பாருங்க, 20லேருந்து 25 ரூபா பல ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தரம் பிரித்து வச்சிருக்காங்க. இது வந்து 20லேருந்து 25 ரூபா ஜூஸ் காய் orange. இப்போ உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்கண்ணா. உங்கள் ஃபோன் நம்பர் 7411528219.
7411528219.
பாத்தீங்க, உங்களுக்கு orange வேணும்னா இவங்களை கான்டாக்ட் பண்ணீங்கன்னா இவங்களே வந்து எடுத்து அனுப்பிச்சு விட்ருவாங்க. டைரெக்டாக வந்து நீங்கள் வந்து பழத்தை பார்த்துட்டு ஒரு 2 டைம் வியாபாரம் பண்ணீங்கன்னா அடுத்து இவங்களே வந்து அனுப்பிச்சு விட்ருவாங்க. வேணுங்கிற கான்டாக்ட்.
நம்மள்ட்ட வந்து வாட்டர் மிலான் இருக்குது, மஸ்க் மிலான் இருக்குது, வாட்டர் மிலான் இருக்குது
வாட்டர் மெலான் வச்சிருக்கீங்களா? வாட்டர் மெலான் ரேட் சொல்லுவாங்க. இல்லை கிலோ எவ்வளோண்ணா வாட்டர் மெலானு?
சார். இது வந்து இப்போ 15 ரூபா. இப்போ ரேட் கம்மி, ரேட் 15 ரூபா இருக்குது.
ரேட் கம்மி இப்போ 15 ரூபாங்களா கிலோ? ஹோல்சேல் எவ்வளோ தான்? 15 ரூபா.
ஹோல்சேலில் 15 ரூபா தான் சார்.
இது நாட்டு தர்பூசணியா?
ஆ ஆமாம் சார், இது வந்து ஆந்திரா சார் சார் இது.
இது ஆந்திரா சரக்கு.
ஆமாம், நல்லா இருக்கும் சார்.
நல்லா இருக்குங்களா? டேஸ்ட் இருக்குமா?
இதுலேயே நாங்களும் அப்புறம் இதுலேயும் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி தான் சார்.
சரி.
ஒன்று ரெண்டு எடுத்துட்டு அதுமாதிரி ஒன்று ரெண்டு நாங்கள் எடுத்துட்டு பாருங்க.
ஆ எடுத்து வச்சிருக்கீங்க, பிரித்து வச்சிருக்கீங்க.
ஆ, எடுத்துட்டு பிரிச்சுட்டு அது ஃபர்ஸ்ட் குவாலிட்டியாக நம்ம தரோம்.
ஆ
அது ஒன்றுக்கு இன்னும் மார்க் இருக்கு இல்லாமல் ஃபுல் நைஸ் காயாக தரோம் நம்ம.
ஆ நைஸ் காய் தரீங்க.
ஸ்டோர் ரூமுக்கு அது மாதிரி நம்மள்ட்ட தான் வந்து எடுத்துன்னு போகிறாங்க.
இது ஒரு பழம் எவ்வளோ கிலோ வரும்?
ஒரு பழம் வந்து அது ஒரு 2.5 கேஜி வரும் சார் இது.
2.5 கிலோ. 2.5 கிலோ அப்படின்னா 15 ரூபா. ஒரு 40 கிலோ வந்துடும். என்ன ஒரு பழம் பார்த்துங்க, கிலோ 15 ரூபாய்ங்களா?
ஆ ஆமாம், 40 ரூபா வரும் சார்.
உங்களுக்கு வேணுங்கிற வாங்கி இங்கே வந்து வாங்கி வியாபாரம் பண்ணிக்கலாம். ஓகே ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. நான் கஸ்டமர் ஃபோன் பண்ண அட்டன் பண்ணுங்க.
சரி, ஓகே சார்.
அட்டன் பண்ணி உங்களுக்கு எவ்வளோ என்னென்ன வேணுமோ.
கடை நம்பரு I46.
கடை நம்பர் I46.
ம்.
பார்த்துங்க, நம்பர் கொடுக்குற டிஸ்பிளேல உங்கள் நம்பரு. உங்களுக்கு orange பழமும் தர்பூசணியும் வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணலாம். ஓகே. வணக்கம்ண்ணா. உங்க பேரு, உங்க கடை நம்பரு சொல்லிட்டு உங்க என்னென்ன ஃப்ரூட்ஸ் வச்சிருக்கீங்க?
என் பேர் காந்தி.
ஓகே.
கடை நம்பரு T25, கலிக் ஃப்ரூட்ஸு.
கல்கி ஃப்ரூட்ஸ் மண்டி பேரு.
ஆமாம், மண்டி பேர்.
D25 கடை நம்பரு.
25 கடை நம்பரு.
ஓகே. இது அவகோடா எத்தனை குவாலிட்டி இருக்குது, என்னென்ன ரேட்ல இருக்கு?
மூணு குவாலிட்டி இருக்குது. மூணு குவாலிட்டி இருக்குது.
மூணு குவாலிட்டி இருக்கு.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி வந்து 280.
280 கிலோ, 250, 200.
செகண்ட் குவாலிட்டி வந்து 250. தேர்டு குவாலிட்டி வந்து 200.
இது எத்தனை குவாலிட்டி?
எங்ககிட்ட இருக்கிறது இப்போ செகண்ட் குவாலிட்டி தான். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி காலி ஆயிடுச்சு.
செகண்ட் குவாலிட்டி மட்டும் தான் வச்சிருக்கீங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி, தேர்ட் குவாலிட்டி காலி ஆயிடுச்சு.
காலி ஆயிடுச்சு.
ஓகே. வேற என்னென்ன பழம்ண்ணா வச்சிருக்கீங்க?
எங்ககிட்ட orange இருக்கு, வாட்டர் இருக்கு, சாத்துக்குடி இருக்கு.
orange இருக்கு, வாட்டர் மெலன், சாத்துக்குடி. இப்போ orange எவ்வளோண்ணா இது?
இது orange வந்து செகண்ட் குவாலிட்டி.
Second quality கிலோ 60 ரூபா.
இது 60 ரூபாய் கிலோ.
பாருங்க, தரமா சூப்பராக இருக்கு பழம்.
செகண்ட் குவாலிட்டி 60 ரூபாய் கிலோ.
செகண்ட் குவாலிட்டி கிலோ 60 ரூபா.
60 ரூபாய் கிலோ.
இது ஹோல்சேல் தான், இது ஹோல்சேல் ரேட் தான் சொல்றீங்க.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டி wholesale தான், wholesale தான்.
ஓகே. இது வாட்டர் மெலன்
வாட்டர் மெலன் வந்து 16 ரூபாய் ஃபர்ஸ்ட் கட்டிங்கு.
16 ரூபா ஃபர்ஸ்ட் கட்டிங்.
ஆமாம், பெரிய காய் 16 ரூபாய்.
பாத்துங்க, பெரிய காய் 16 ரூபா ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
செகண்ட் குவாலிட்டி வந்து 13 ரூபாய்.
செகண்ட் குவாலிட்டி 13 ரூபா.
13 ரூபாய்.
வாங்க வாங்க. இது செகண்ட் குவாலிட்டிங்களா?
ஆ, இது செகண்ட் குவாலிட்டி.
ஓகே. இது செகண்ட் குவாலிட்டி பாத்தீங்க.
13 ரூபாய்.
இது 13 ரூபா கிலோ, 13 ரூபா wholesale rate. Second quality water மெலன்ல. வேற என்னென்ன வச்சிருக்கீங்க? இது sapotta, sapotta வச்சிருக்கீங்க.
sapotta இருக்கு.
ஓகே.
sapotta வந்து செகண்ட் குவாலிட்டி தான் இருக்கு, ஃபர்ஸ்ட் குவாலிட்டி இல்லை.
இது sapotta செகண்ட் குவாலிட்டி எவ்வளோ கிலோ?
செகண்ட் குவாலிட்டி இது 40 ரூபாய். ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 70 ரூபாய்.
40 ரூபா கிலோ. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி 70 ரூபா.
70 ரூபாய்.
ஒரு பாக்ஸ்க்கு எத்தனை கிலோ வரும்?
20 கிலோ வரும்.
20 கிலோ வரும். பாக்ஸ் ரேட் எடுத்து இன்னும் கம்மி வருமா?
கேஜி பாக்ஸ் எடுத்தாலும் அவ்வளோதான், சில்லறையில் எடுத்தாலும் அவ்வளோ, ஒரே விலை.
சில்லறையில் கொடுக்குறீங்களா?
ஆ, கொடுக்குறோங்க.
கொடுக்குறீங்களா?
ஆ.
ஓகே. வேற இது இது மாதுளை பழம்னா
மாதுளம்பழம் வந்து 800லேருந்து 700 இருக்குது.
800லேருந்து 700.
700க்கு A3 loose.
A3 Loose.
A3 loose.
அது பாக்ஸ் 10 கிலோ பாக்ஸ் எவ்வளோ?
10 கிலோ பாக்ஸு 700, 800.
700 700 800 இருக்கு. கான்டாக்ட் நம்பர் கொடுங்க. நான் contact 9738938899.
9738938899.
உங்களுக்கு எப்போ கால் பண்ணாலும் சொல்லுங்க.
எப்போ வேணாலும் கால் பண்ணலாம், வந்துடுங்க.
நம்ம சேனல் பார்க்க சொன்னீங்கன்னா இன்னும் ஒரு ரூபா கம்மி பண்ணிட்டு இருக்காரு கிலோவுக்கு. நீங்க டன் கணக்கில் எவ்வளோ வேணாலும் அண்ணன் கொடுப்பாங்க. கான்டாக்ட் பண்ணீங்க அண்ணன் நம்பரை. ஓகே பாருங்க மக்களே, ஒரு பழம் வந்து 1 கிலோ வருது. இது எவ்வளோ கிலோ?
இது 40 ரூபா ரேட் சொல்கிறேன். 38 ரூபா ஜாஸ்தி எடுக்கிறவங்க 38 ரூபா பண்ணி கொடுக்கும்.
40 ரூபா ரேட் சொல்றாங்க. ஜாஸ்தி குவான்டிட்டி எடுத்தீங்கன்னா 38 ரூபாய்க்கு வாங்கிக்கலாம். இது 1 கிலோ ஒரு பழம் வருது. இது வேற கம்மியில இதுனா இல்லை டேமேஜ் ஐட்டம் எவ்வளோ இது?
அதில் டேமேஜ் ஐட்டம். டேமேஜ் ஐட்டம் எல்லாம் 13 ரூபா, 12 ரூபா, 10 ரூபாலாம் எப்படி கேட்டால் அப்படி கொடுத்துவிடும்.
10 ரூபா. உங்களுக்கு எவ்வளோ கேட்டாலும் கொடுத்துருவீங்க? ஒரு 8 ரூபாய் கேட்டாலும் கொடுத்துருவீங்க.
எவ்வளோ கேட்டால் கொடுத்துடும் கொடுத்துவிடும்.
ஓகே பாருங்க மக்களே, 8 ரூபா, வெறும் 8 ரூபா.
காலி பண்ணும், காலி பண்ணு.
டேமேஜ் பழம், அன்னாசி பழம், டேமேஜ் பழம்னு சொல்றாங்க. வேணுங்கிறவங்க டேமேஜ் பழம் வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இதுல எவ்வளோனா சின்ன சைஸ், சைஸ் சின்னதுங்களா?
இது சைஸ் 800 900.
800 900.
800 900.
800 900.
800 900 35 ரூபா, 37 ரூபா அந்த ரேட்டு.
ஓகே,
37 சொல்லிட்டு 35க்கு லாஸ்ட் ரவுண்ட் ஃபிகர் கொடுக்கும்.
37 சொல்லிட்டு 35 ரூபா லாஸ்ட் கிடைக்கும்.
35.
பாத்துங்க,
இது 600 700.
இது 600 700. 600 700 கிலோவா இல்லை எப்படி மூட்டையா?
இது 600 கிராமு, கிராமு காய் வெயிட்டு 600 gram 700 gram வரும்.
கிராம் 600 கிராம். Okay okay.
இந்த காய் 30 ரூபா சொல்லிட்டு 30, இது 32 ரூபா, 30 ரூபா 30 சொல்லும், 28 ரூபாய்க்கெல்லாம்.
600 கிராம் ஒரு பழம் 30 ரூபா 38 ரூபா. எவ்வளோ? 30லேருந்து 38 ரூபா வரைக்கும்.
அதான் 30 ரூபா 32 ரூபா சொல்லும், 28 ரூபா கொடுத்துடும்.
32 28 ரூபாய் கொடுத்துருவீங்க. பாருங்க,
ஒரு ஒரு டிவைட்.
30 32 சொல்லி லாஸ்ட் 28 ரூபாய்க்கு கொடுத்துருவாங்களா? இது 600 கிராம் ஒரு பழம். உங்களுக்கு சைஸ் வரையும் எல்லாத்தையும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு வேணுங்கிறவங்க அண்ணனை காண்டாக்ட் பண்ணீங்க. அதான் இன்னைக்கு வந்து கொய்யா மண்டிக்கு வந்துருக்கிறோம். ஆனா உங்க மண்டி பேரு, உங்க பேரு கொஞ்சம் சொல்லிட்டு இந்த கொய்யா பழம் டீட்டெயில்ஸ்.
D12
டே 12 உங்க மண்டி பேரு.
மண்டி பேர் பாத்திமா ஃப்ரூட்ஸ்.
பாத்திமா ஃப்ரூட்ஸ்.
இன்னைக்கு விலைக்கு வந்து இது 60 ரூபாய் இருக்குது ரேட்டு.
இது வந்து கிலோ 60 ரூபாய்க்கு இருக்கு.
60 ரூபாய் இருக்குது.
ஒரு பழம் ஒரு அரை கிலோ வருங்களா?
அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும்.
அரை கிலோ வரும்.
பாத்துங்க, ரொம்ப பெரிய சைஸ். ஒரு பழம் வந்து அரை கிலோ வரும். கிலோ வந்து 60 ரூபாய்க்கு விற்கிறாங்க. இன்னைக்கு ரேட்டு வந்து இன்னும் கம்மியா கிடைக்குங்களா?
இல்லை, ஜாஸ்தி தான் ஆகும்.
ஜாஸ்தி தான். இப்போ உள்ள ரேட் இப்போ கம்மியா இருக்கு.
ஆமாம், கம்மியாக இன்னும் ஜாஸ்தி தான் ஆகும்.
நான் போன வாட்டி ஒரு மாசம் முன்னாடி நான் 120 ரூபா கிலோ அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ பிடிச்சிருந்தேன் நம்ம சேனல்ல.
ஆமாம் ஆமாம், இப்போ திருப்பி இப்போ ஜாஸ்தி, இப்போ கம்மியாகி திருப்பி ஜாஸ்தி ஆகும்.
ஓகே, கம்மியாயிருக்கு ரேட்டு, இப்போ ஜாஸ்தி ஆகும்.
ஆமாம்,
பாத்தீங்க, 60 ரூபா கிலோ பெரிய வெட்டு கொய்யாப்பழம். உங்களுக்கு வேணும்னா வாங்கிங்க. எத்தனை குவாலிட்டி வச்சிருக்கீங்க நீங்க?
நம்மள்ட்ட ரெண்டு குவாலிட்டி தான் வர்றது, பிங்க்கு ஒயிட்டு.
Pink white.
ஆமாம், இது ஒயிட்டு.
இது என்ன ஒயிட்? ஒயிட்டு. பிங்க் எவ்வளோ?
பிங்க் அங்கே இருக்குது பாருங்க.
பிங்க் இங்க இருக்கு.
பிங்க் இங்கே இருக்கு பாருங்க. அது காலி ஆயிடுச்சு பிங்க்கு.
இது பிங்க்கு.
இது பிங்க்கு.
இது உள்ள அர்த்தம் வந்து சிவப்பு கலருங்களா?
சோப் கலர் இது.
ஓகே, ரெட் கலரு பாருங்க.
இது 50 ரூபா.
இது கிலோ 50 ரூபாய்ங்களா? ரெட் கலரு சைஸ் கொஞ்சம் சின்ன சைஸ்.
50 ரூபா கிலோ 50. சின்னதான்.
பாத்தீங்க, இந்த கொய்யாப்பழம் வந்து பிங்க் கலரு, உள்ள அறுத்தா பிங்க் கலர் வரும். இது வந்து கிலோ 50 ரூபா. உங்களுக்கு வேணுங்கிற வாங்கிக்கலாம்.
50 ரூபா.
எத்தனை கிலோ நான் எடுக்க முடியுங்க? ட்ரை தான் எடுக்க முடியும்.
ட்ரே தான், ட்ரே தான், ட்ரே தான், ட்ரே தான்.
ட்ரை தான். ட்ரைக்கு எத்தனை கிலோ வரும்?
16 கேஜி.
16 கேஜி. ட்ரை எவ்வளோ?
16 கேஜி, 16 கேஜி 50 ரூபாய், 800 ரூபா கிரேட்டு.
16 கேஜி 800 ரூபாய்க்கு ரேட்டு. ஓகேண்ணா. வேறு அவ்வளோ. வேறு என்னென்ன வச்சுருக்கீங்க?
அவ்வளோதான். கோல்டன் சீத்தாப்பழம் இருந்துச்சு, அதெல்லாம் காலி ஆயிடுச்சு.
காலி ஆச்சு. ஓகே, உங்கள் கான்டாக்ட் நம்பர் சொல்லுங்கள்.
காத்தாலி தான் வந்து.
உங்க அது ஃபோன் பண்ணால் கஸ்டமர்.
70 119 379356.
7019379356. உங்கள் பேர் என்ன?
Natarajan.
Natraj. உங்களுக்கு கொய்யாப்பழம் வேணும்டா, மொத்தமாக ஹோல்சேலில் வேணும்டா, அண்ணனுக்கு அண்ணன் நம்பர் கான்டாக்ட் பண்ணி ரேட்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் டேரெக்டாக மண்டிக்கு வந்து பழத்தை பார்த்து வாங்கிக்கிங்க. ஓகேண்ணா.
Okay, thank you.
வணக்கம்ண்ணா. உங்கள் பேர், உங்கள் மண்டி பேர்?
ஓகேண்ணா.
இன்னைக்கு apple குவாலிட்டி மேலே எத்தனை குவாலிட்டி இருக்குது, என்னென்ன ரேட்டில் இருக்குது இன்னைக்கு?
ஓகே.
சொல்லுங்கண்ணா கொஞ்சம். இது என்ன குவாலிட்டிண்ணா அது?
இது ஈரான் ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
இது ஈரான் apple.
ஆமாம்.
இது எவ்வளோண்ணா பாக்ஸ் போகுது?
இது வந்து 10 கேஜி வரும். 10 கேஜி வரும்.
10 KG box Iran apple 1200 ரூபா ஈரான் apple.
10 KG 1200 ரூபாய் அது. Okay.
Okay, 10 kilo box.
ஆ, அது வந்து 9 கேஜி வரும்.
இது என்ன? 9 கேஜி வரும்.
1100 ரூபா.
1300.
1100.
1100, 9 கிலோ வருது. இது எந்த ஒரு காய்?
1100.
ஈரான் தான்.
Iran apple.
Iran தான்.
Iran apple.
அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இல்லை, இது எடை கம்மியாக வரும், அவ்வளோதான்.
எடை கம்மியாக வரும். இது 1 கிலோ கம்மியாக வரும்.
ஆ, ஒரு கிலோ கம்மியாக வரும்.
1100. இது என்ன? orange South Africa citrus.
இது South Africa citrus. Citrus.
இது எவ்வளோ பாக்ஸு? பாக்ஸ் எவ்வளோ?
இது சேர்ந்து 2000 ரூபாய் ஆகுது.
2000 ரூபா.
2000 ரூபாய்.
எத்தனை கிலோ பாக்ஸு?
15 கிலோ.
15 கிலோ பாக்ஸ் 2000 ரூபா.
2000 ரூபாய்.
ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா?
இது ஃபர்ஸ்ட் குவாலிட்டி.
First quality. இது ஆப்பிள்லாம் இந்த தரம்.
ம், சொல்லுங்க.
இது சின்னது
அதை வந்து காஷ்மீர் ஆப்பிள்னு சொல்லுவாங்க, மிஸ்ரி ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
காஷ்மீர் apple.
ஆ,
பார்த்துங்க, காஷ்மீர் apple. இது எவ்வளோ பாக்ஸு? எத்தனை கிலோ பாக்ஸு?
அது வந்து 8 கிலோ வரும்.
8 கிலோ வரும்.
800 ரூபா.
8 கிலோ பாக்ஸ் 800 வரும்.
ம்,
800 ரூபா. 8 கிலோ பாக்ஸ் 800 ரூபா. கிலோ 100 ரூபா.
கிலோ 100 ரூபா.
அவ்வளோ ஜாஸ்தி இருக்கு. ஓகே, இதுனா பேரிக்கா
இது சண்டம் பேர் சொல்லுவாங்க. 15 கிலோ இது.
15 கிலோ பாக்ஸு 2400 ரூபா.
2400 ரூபா.
ஹோல்சேல் ரேட்டு தானே?
ஹோல்சேல் ரேட்டு தான்.
ஹோல்சேல் ரேட் தான்.
ஹோல்சேல் ரேட்டு தான்.
நீங்கள் குறைஞ்சது எவ்வளோ எடுக்கணும் நீங்கள் குவான்டிட்டி அளவு?
அப்படி இல்லை, நீ எவ்வளோ 10 எடுக்கலாம், 1 எடுக்கலாம், எவ்வளோ எடுத்தாலும் சேம் ரேட்டு தான்.
10 பாக்ஸ் எடுக்கலாம். சேம் ரேட் தான்.
ம்,
ஒரு 100 பாக்ஸ் எடுத்தால் சேம் ரேட் தான்.
சேம் ரேட்டு தான்.
ஓகே, இது எவ்வளோ சொன்னீங்க?
அது 2400 ரூபா.
2400 ரூபா. இது இந்த ஆப்பிள்னா
அது டர்க்கி ரெட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
டர்க்கி. Turkey red apple எவ்வளோ?
ஆ, அது 3200 ரூபா. 200.
3200. எத்தனை கிலோ பாக்ஸ்?
3200. 18 கேஜி. 18 கேஜி.
18 கேஜி. 18 கேஜி 3200.
200 ரூபா.
ஓகே, அது கிரீன் ஆப்பிள்னா
கிரீன் apple வந்து டர்க்கி இது.
டர்க்கி
ஆ, 3800.
3800. எத்தனை கிலோ பாக்ஸ்?
18 கேஜி.
18 கேஜி. அந்த சைடு உள்ளது
அது யூஎஸ்ஏ காலா.
இது எவ்வளோ கிலோ?
18 கேஜி.
18 கேஜி ஒரு பாக்ஸுக்கு. எத்தனை ரேட் எவ்வளோ வரும்?
4000 ரூபாய் வரும்.
4000 ரூபா. இது ரேட் ஜாஸ்தி வாஷிங்டன்.
ஓகே.
பார்த்துங்க, வாஷிங்டன் யூஎஸ்ஏன்னு சொல்கிறாங்க. 18 கிலோ பாக்ஸு 4000 ரூபா. இருக்கிறதுலே காஸ்ட்லி apple வாஷிங்டன். இங்க பாருங்க, பார்க்கையில சூப்பராக இருக்கு.
பேரிக்கா அது வந்து 3600 ரூபா. 12.5 கிலோ வரும்.
இது எவ்வளோண்ணா? இது என்னென்ன ஒரு இது எந்த ஒரு காய்?
இது போலாண்டு சொல்லுவாங்க. போலாண்டு காலா.
போலாந்து. போலாந்து. இது எவ்வளோ பாக்ஸு? பாக்ஸுக்கு எத்தனை கிலோ வரும்? ரேட் எவ்வளோ?
18 கேஜி 3500 ரூபா.
18 கேஜி. 18 கேஜி 3500 ரூபா பாக்ஸு. இதோட கம்மி கிடைக்குமா?
இல்லை கம்மி கிடைக்காது.
கம்மி கிடைக்காது. போலாந்து இது.
ம், போலாண்டு காலா 500 500.
3800, 3500, 3500 ரூபா மக்கள். இது போலந்து apple. வேற காஷ்மீர், டெல்லி வேற கம்மியில் எது இருக்குங்களா?
இல்லை காஷ்மீர் இல்லை நம்மக்கிட்ட.
இது என்ன இது எந்த ஒரு காய்?
அது வாஷிங்டன் இருக்கு.
இது வாஷிங்டன்.
வாஷிங்டன்.
இது பெரிய சைஸு.
இது காலா இது. அது வந்து வாஷிங்டன் ரெட் ஆப்பிள்னு சொல்லுவாங்க.
ரெட் apple. இது வந்து வாஷிங்டன்ல ரெட் apple. இது எவ்வளோண்ணா பாக்ஸ்?
அது பாக்ஸ் வந்து 4500 ரூபா.
பாக்ஸ் 4500. இதோட ஜாஸ்திங்களா? பார்த்தீங்கன்னா இது வாஷிங்டன் 4500 ரூபா. வாஷிங்டன்ல ரெட் apple 4500 ரூபா. பாக்ஸ் 18 கிலோ பாக்ஸ். வேணுங்கிறவங்க அண்ணன் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்க ஃபோன் நம்பர்னா?
உங்கள் ஃபோன் நம்பரா 6384526760.
6384526760.
ம்,
உங்களுக்கு apple, orange, என்னென்ன ஐட்டம் வச்சிருக்கீங்க?
எல்லா வெரைட்டியும் இருக்கும்.
எல்லா வெரைட்டியும் இருக்குது.
எல்லா வெரைட்டி.
எல்லா ஃப்ரூட்ஸோட ப்ரைஸும் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக கிடைக்கும். இங்கே வந்து வாங்கி வியாபாரம் பண்ணி நல்லா சம்பாதிங்க. All the best. இந்த வீடியோவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறதுக்கு மோட்டிவேஷனாக இருக்கும். நீங்கள் லைக் பண்ணாதவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே, பாய் பாய். இதோட இந்த வீடியோ முடியுது.